நம்ம கோயம்புத்தூரில் எவ்வளவோ சிறப்பு வாய்ந்த இடங்கள் நிறையானா இருக்குது. ஆனால் யாருக்கு அவ்வளோவா தெரிஞ்சிராத, அதாவது கோயம்புத்தூர் விட்டு வெளியே இருக்கிறவங்க யாருக்கும் அவ்வளோவா தெரிஞ்சிராத ஒரு இடம் கோயம்புத்தூர் மதுக்கரையில். அதாவது எனக்கே தெரியல இவ்வளோ கூட்டம் வரும்னு. நான் பிறந்து வளர்ந்து எல்லாமே அதே ஊர் தான். ஆனால் அங்கே இப்படி ஒரு கோயில், இவ்வளோ கூட்டம் இருக்குது, இவ்வளோ விசேஷம் இருக்குது அப்படிங்கிறது இன்றைக்கி தான் தெரிஞ்சது. ஆமாங்க, கோவை மதுக்கரை மரப்பாலத்தில் இருக்கிற தர்மலிங்க மலையைத்தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இங்கே கிட்டத்தட்ட இன்றைக்கி மட்டும் ஒரு லட்சம் பேர் அவ்வளோ கூட்டம் வந்திருக்கு. சித்ரா பௌர்ணமியை முன்னிட்டு தர்மலிங்க மலை, லிங்கேஸ்வர சாமி சிவன் தான் இருக்கார் இந்த மலையில். இந்த சிவனை தரிசிக்கிறதுக்காக கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான மக்கள் நம்ம கோயம்புத்தூர் பாலக்காடு மெயின் ரோட்டில் மரப்பாலம், மதுக்கரை பகுதியில் மரப்பாலங்கிற ஒரு இடத்துல இந்த தர்ம தர்மலிங்கேஸ்வரர் ஆலயம் அமைஞ்சிருக்கு. இங்கே பௌர்ணமி பௌர்ணமி விசேஷ பூஜை இருந்தாலும் சித்ரா பௌர்ணமிக்கு மிகப்பெரிய விசேஷமாக எல்லாரும் கொண்டாடுறாங்க. இதுதாங்க கோயிலுக்குள்ளே உள்ள மண்டக பகுதி. இந்த கோயில் மலை மேலே சிவலிங்கேஸ்வரர் மட்டும் இருக்கார். ஆனால் அந்த கோயிலை சுற்றி அடிவாரத்தில் கிரிவலத்தில் நிறையா லிங்கங்கள் வச்சு ஒவ்வொரு லிங்கத்துக்கும் ஒவ்வொரு ஐதீகமாக வழிபட்டுட்ருக்காங்க. இந்த கோயிலை கிரிவலம் சுற்றுறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு மூணு மலையை சுற்றி வர வேண்டிய அளவு இருக்குங்க. அவ்வளோ ஒரு பெரிய மலையாக இருக்குது. இது கோவிலோட முன்பகுதி, லிங்கேஸ்வரர் இருக்கிறது. இன்றைக்கி சித்ரா பௌர்ணமிங்கிறனால இவ்வளோ கூட்டம். இது இவ்வளோ நாளாக எனக்கே தெரியாது. இதுதான் நான் ஃபஸ்ட் டைம் ஃபஸ்ட் டைம் போயிருக்கேன். ஆனால் விசேஷ நாள்லாம் போயிருந்திருக்கேன் கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னால். அதுக்கப்புறம் இன்றைக்கி போகிற அவ்வளோ ஒரு கூட்டம். ஆனால் ஒரே ஒரு விஷயம், இந்த மலை மட்டும் ஏற முடியல. ரொம்ப கஷ்டமாக இருந்ததுங்க. கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு வாட்டி உட்காந்து எந்திரிச்சு போயிருந்திருப்பேன்னு பார்த்துக்கோங்களேன். அவ்வளோ ஒரு பெரிய மலையாக இருக்குது. மலை சின்னது தான், எல்லாமே ஸ்டெப்ஸு தான் இருக்குது. ஆனால் கொஞ்சம் ரிஸ்க்காக இருந்தது. ஆனால் இருந்தாலும் போயிட்டோம். ஆனால் இறங்குறது கொஞ்சம் ஈஸியாகவே இருந்ததுங்க. வெயிலுக்கு முன்னால் இறங்கிட்டால் கொஞ்சம் ஈஸி, இல்லைன்னா கொஞ்சம் காலில் கொப்பளம் வந்துடும். இதுங்க கோயில் முன்னால் இருக்கிற என்ட்ரன்ஸ், மலை ஏறுறதுக்கு முன்னால் இருக்கிற மண்டபம்.
ரொம்ப அழகாக இருந்தது, நீட்டாக இருந்தது. ரொம்ப சிம்பிளாக தாங்க கோயில் இருக்கும். ஆனால் அவ்வளோ கூட்டம், கிட்டத்தட்ட ஒரு லட்சக்கணக்கான கூட்டம் வந்திருக்குங்க பார்த்துக்கோங்களேன். இன்றைக்கி சித்ரா பௌர்ணமிங்கிறதுனால அவ்வளோ ஒரு கூட்டம். அன்னதானம் அப்படி வெந்துட்டுருக்கு. சாப்பாடு தீர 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 சாப்பாடை ரெடி பண்ணிகிட்டே இருக்காங்க. ஆ வந்துடுச்சுங்க அன்னதானம். ஒரு குண்டால சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. இன்னொரு குண்டால சாப்பாடை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இன்னொரு குண்டா தம் போட்டு வச்சுருக்காங்க. இன்னொரு குண்டால மசாலா மே முக்கால்வாசி போயிருக்கு. ஓ ரொட்டேட் ஆகிட்டே இருக்குங்க. கிட்டத்தட்ட அங்கே வர்ற அத்தனை கூட்டத்துக்கும் அவ்வளோ நிற்காம டக்கு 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 டக்குன்னு சாப்பாடு போட்டு அனுப்புகிறாங்க. அவ்வளோ ஒரு விசேஷமாக, அவ்வளோ கூட்டமாக, அவ்வளோ அழகாக இருந்ததுங்க. ரொம்ப நல்லா இருக்குது. இது கிட்டத்தட்ட கோயம்புத்தூர்லன்னு எடுத்துட்டிங்கன்னா ஈசா, தர்மலிங், மருதமலை இந்த மாதிரி மிகப்பெரிய விஷய விசேஷமான இடங்கள்லாம் நிறைய இருக்குது. இருந்தாலும் இது அவ்வளோக்கு பேர் போகாத இடமா இருந்த மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு. ஆனால் இவ்வளோ கூட்டம் வரும்னு எதிர்பார்க்கல. அப்போ எந்த அளவுக்கு டெவலப்பாக இருக்குன்னு பாருங்களேன். இந்த கோயிலில் விசேஷங்கன்னு எடுத்துட்டிங்கன்னா பிரதோஷம் பிரதோஷம் நல்ல விசேஷமாக இருக்குங்க. இந்த சிவனோட வழிபாடு எல்லா சிவனுக்குமே வில்வ இலைங்கிறது ஒரு சிறப்பு வாய்ந்த விசேஷமாக இருக்குது. இங்கே வர்ற அத்தனை பேருமே வில்வ இலை அதிகமாக பயன்படுத்தி கொண்டு வந்து சிவனை வழிபட்டுட்டு போகிறாங்க. இது கோயிலோட அடிவாரம். இங்கே ஒவ்வொரு மண்டபத்துலேயும் ஒவ்வொரு சாமி இருக்குங்க. அந்த சாமியெல்லாம் ஒவ்வொரு சாமியும் ஒவ்வொரு பயனுள்ள சாமியாக இருக்குது. ரொம்ப நல்லா இருக்குங்க, ரொம்ப அழகாக இருக்குது. இது நம்ம கிரிவலம் ஏறாததுக்கு முன்னால் வழிபட்டுட்டு போக வேண்டிய ஒரு இடமா இது இருக்குது. இது பேர் அக்னீஸ்வரர் கோயில். இங்கே போய் நம்ம தீபம் வச்சு வழிபட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம கிரிவலம் சுற்ற ஆரம்பிக்கணுங்க. இது கிரிவல பாதை. இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணால் கிட்டத்தட்ட ஒரு முக்கால் மணி நேரம் ஆயிடுதுங்க. பாருங்கள், கோயம்புத்தூரில் இவ்வளோ கூட்டமாக ஒரு கோயில் இருந்திருக்கு. கூட்டம் வரும், நிறைய கோயில் இருக்குது. இருந்தாலும் இந்த கோயில் இவ்வளோ சிறப்பு இருக்குன்ட்டு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நான் தெரிஞ்சுக்கிட்டேங்க. நன்றி.